சாவர்கர்வாதிகளும் கோட்சேவாதிகளும் இந்தியாவை அழித்து கொண்டிருக்கிறார்களா? ஒரு பெண் போலீசார் செய்த அதிர்ச்சியான சம்பவம். RSS சங்க பரிவாரங்களையே அடக்கியிருக்கிறார். இந்த வீடியோ இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. அது எப்பேற்பட்ட சம்பவம்! அம்பேத்கர் எதிர்ப்பாளராக சங்க பரிவாரங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கோட்சேவாதிகள் நாட்டை மேலும் அழிவுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்கிற கோஷம் அமைதியை கொண்டு வருமானால் அது சொல்றதுல என்ன தப்பு? ஆனால் இதே கோஷத்தை கலவரத்துக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. என்ன நடந்தது? இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. ஏன்னா மிக முக்கியமான வீடியோ. இந்தியாவை தொடர்ந்து அழித்து கொண்டிருக்கிறார். காந்தியம், காந்தியவாதிகள், காந்தி போன்ற சுதந்திர போராளிகள் போராடி இந்த தேசத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கோட்சேவாதிகள், சாவர்கர்வாதிகள்லாம் இந்த தேசத்தை தொடர்ந்து அழிவுக்கு உட்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான நிதர்சனமான உண்மையா. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட ideology totally differ from India, இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறது. இவங்க சனாதனம் பேசக்கூடியவர்கள், சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அது மக்களுக்கு விரோத. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாலஜி ஆதரிக்கலாம், ஆனால் அந்த ஐடியாலஜி மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. இது இந்தியா அப்படிங்கிறது மதசார்பற்ற நாடு, யார் எந்த மதத்தை வேணா கடைபிடிக்கலாம். ஆனால் இந்த மதத்தை வைத்து கொச்சை வார்த்தைகளில் இழிவுபடுத்துவது கோட்சேவாதிகளுடைய பொழப்பா போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நடந்த சம்பவம். இந்த சம்பவத்துக்கு மிக முக்கிய காரணமா இருக்கிறது என்னன்னா, மத்திய பிரதேசம் உயர் நீதிமன்றத்துல Gwalior பகுதியில இது அம்பேத்கருடைய சிலை நிறுவனம் அப்படிங்கிறது தான். ஒரு கூட்டம் வேணாங்குது, இன்னொரு கூட்டம் வேணுங்குது. வேண்டாம் என்று சொன்ன கூட்டத்தை சேர்ந்தவர் RSS பின்புலத்தை உள்ளவர், ஹிந்துவாதின்னு சொல்லலாம். அவர் தான் அட்வொகேட் அனில் மிஸ்ரா. இவருடைய கூட்டங்கள், நாங்கள் பூஜை செய்யணும், அங்கே வேற சிலை வைக்கணும், பூஜை பல விஷயங்கள் செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இந்த பிரச்சனை மே 17 இருந்தே நடந்துட்டு இருக்கு. அதன் காரணமாக இப்போ ஒரு சம்பவம் வெடித்திருக்கு. அதாவது ஹினா கான் என்று சொல்லக்கூடிய பெண் போலீசார் இந்தியாவையே திரும்பி பார்க்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். என்னன்னா, நான் அரசியலமைப்பு சட்டப்படிதான் நடப்பேன், கலெக்டருடைய உத்தரவு, இங்க எந்த நிகழ்வும் நடக்கக்கூடாது, இந்த டியூட்டியில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஹினா கான் அவர்கள் டியூட்டியில் இருக்கிறாங்க. Gwalior அந்த பகுதியில வந்து எந்த ப்ரோக்ராம்ஸ், எந்த மேடை அமைப்புகள் எதுவுமே நடக்கக்கூடாது. ஆனா அட்வொகேட் அனில் மிஸ்ரா அவர்களுக்கு அன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்றாங்க. அந்த நாள் போயிட்டு அங்க நடு ரோட்லேயே டென்ட் போடுவோம், பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்க ஹீனா கான் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இப்போ டியூட்டியில கலெக்டரோடைய உத்தரவுப்படி எந்த ப்ரோக்ராம்ஸ் எந்த டென்ட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த சங்க பரிவாரங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமிட்டு ஹீனா கானாவை அடக்க பார்த்துருக்குறாங்க. ஆனா அதே வார்த்தையை வைத்து அனில் மிஸ்ராவை அடக்கியிருக்கிறாங்க ஹீனா கானன்னு தான் சொல்லணும். ஜெய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி முழக்கமிட்டு அந்த சங்கிகளை அடக்கியிருக்கிறாங்க அப்படிங்க சங்கிகளை அடக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டம் கலைந்து இருக்குது. உங்களுடைய நோக்கம் என்னன்னா, அதாவது அந்த பெண் போலீசார் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிற மதத்தை தெரிந்து கொண்டு கொச்சையான வார்த்தைகளில் திட்டி இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க, உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ ஒரு ஆன்டி சனாதனியன், அதாவது சனாதன எதிர்ப்பாளர் அப்படிங்கிற மாதிரி கடுமையா திட்டி இருக்கிறாங்க. திட்டுனது மட்டும் இல்லாம அவங்களை இந்த மாதிரி சொன்னதுனால நான் ஒன்றும் சனாதன எதிர்ப்பாளர்லாம் கிடையாதுன்னு அதே ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வைத்து சங்கிகளை அடக்கி இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா அந்த அளவிற்கு கோட்சேவாதிகள், சாவர்கர்வாதிகளோட ஐடியாலஜி ஜெய் ஸ்ரீராம் வார்த்தை அமெரிக்கான வார்த்தையை டெரர் போன்ற சம்பவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக மாற்றிவிட்டார்கள் அப்படிங்கிற செய்தி தான் இப்ப வெளியாகிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை வைத்து நம்மளால என்ன புரிந்து கொள்ள முடிகிறது, எந்த அளவில் அகங்காரிகள் நாட்டையே சின்னாபனமாக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி கலெக்டரோட உத்தரவுப்படி எந்த ப்ரோக்ராம் நடக்கக்கூடாதுன்னு தன்னுடைய பணியை செய்யக்கூடிய பெண் போலீசார்கிட்ட போய் இதை தடுக்கிறாங்க. நீங்க ஆன்டி சதானியன், சனாதன எதிர்ப்பாளர்னு ஒரு மதத்தை அறிந்து கொண்டு மத அரசியலை அங்க நடத்துகிறார்கள். ஆனா இப்படி இன்றளவிலும் எல்லா மாநிலத்திலும் தன்னுடைய கடமை உணர்வை அறிந்து நடக்கக்கூடிய காவலர்களும் அரசு பணியாளர்களும் பிறத்துறை பணியாளர்கள் அனைவருமே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பெண்மணி எடுத்துக்காட்டு. பெண் போலீசார்கிட்ட போய் ஒரு பத்திரிகையாளர் இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவங்க என்ன மாதிரியான பதில் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, நான் லா அண்ட் ஆர்டர் படி நடக்கக்கூடிய ஒரு காவலர், எனக்கு இப்போ டியூட்டி போட்டிருக்காங்க. அந்த டியூட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எந்த நிகழ்வும் இங்கே நடத்தக்கூடாது, மேடையோ எந்த ப்ரோக்ராமும் நடத்தக்கூடாது. ஆனால் இவங்க வந்து நாங்கள் பூஜை செய்வோம், டென்ட்டு போடுவோம், அதுவும் இல்லாமல் அனில் மிஸ்ராவுக்கு வேறு பிறந்த நாள், உங்களோட ஆதரவாளர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் அதை நான் வந்து தடுத்தேன், ஏன்னா எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதை தடுத்ததுனால் இவங்க ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமிட்டாங்க, நானும் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமிட்டேன். ஏன்னா கடவுளின் பெயரில் அங்க அமைதி உண்டாகும் அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற கோஷத்தை சொல்றதுல எந்த தவறுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதே ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை அவங்க எதுக்கு சொன்னாங்க, சங்கிகள் ஒரு கலவரத்தை உண்டாக்குவதற்காக ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமிட்டாங்க. இதுதான் there is a different between கோட்சேவாதி, காந்திவாதி. காந்தி அப்படிங்கிறது அகிம்சை வழியில நடத்தக்கூடிய போராட்டம், அமைதியான போராட்டம். ஆனா அமைதியான வழியில் உண்மைக்காக போராடக்கூடியவர்களை இவங்க என்ன சொல்லிடுறாங்க? சனாதன எதிர்ப்பாளர், இல்லை ஆன்டி இந்தியன், இல்லையா மாவோயிட்ஸ், இல்லையா அந்த மாதிரி நக்சல்ஸ், அப்படி இல்லையா தீவிரவாதிகள், இது போன்ற முத்திரைகளையும் பட்டங்களும் தான் தொடர்ந்து இந்தியாவில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்த்துக்கோங்க எந்த அளவிற்கு கோட்சேவாதிகள் இந்தியாவை அழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. இதே மாதிரி தான் BR Gavai அவர்களுக்கு ஒரு சங்கி நீதிபதி ஷூவை கழட்டி வீசினார். ஆனா BR Gavai அவர்கள் என்ன சொன்னாரு? ஒரு ஷூ வச்சுட்டு அவர் என்ன பண்ண போறாரு, இந்தாங்க என் மேல வீசின ஷூ, அதையும் போட்டுட்டு சந்தோஷமா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாம அவரோட என்ன ஒன்றும் பண்ண முடியாது, இதை நான் பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டேன். பார்த்துக்கோங்க, இதுதான் அம்பேத்கரையும் அம்பேத்கர் அவர்கள் சொல்லி கொடுத்த இந்த அரசியலமைப்பு. இவங்க அம்பேத்கருடைய சிலையை உயர்நீதிமன்றத்துல வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடியவர் தான் அட்வொகேட் அனில் மிஸ்ரா. இவங்க வேற ஒருத்தரை வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு. அப்ப இவங்க அம்பேத்கருடைய எதிர்ப்பாளர், அம்பேத்கருடைய சிந்தனைக்கே எதிராக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அவங்க தான் ஒரு பெண் காவலரை இந்த மாதிரி கொச்சை வார்த்தைகளில் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஹீனா கான் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு கோபம் வரல, மனதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எல்லாருமே இந்தியாவுல வசிக்கக்கூடியவர்கள் தான், எல்லாருமே சமம், அனைவரும் இந்த நாட்டுல வசிக்கக்கூடியவங்க தான், அனைவரும் சமம் தான். கடவுளுடைய பேரை சொன்னா அங்க அமைதி உண்டாகும் அப்படின்னா நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதுல என்ன தப்பு? ஆனா அவங்க அதை கலவரத்தை தூண்டுவதற்காக தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதே வார்த்தையை வைத்து அட்வொகேட் அனில் மிஸ்ராவையும் அவங்களுடைய ஆதரவாளரையும் அடக்கி இருக்கிறாங்க ஹீனா கான் அப்படிங்கிறது தான் இந்தியா முழுவதும் அந்த வீடியோ பரவலாக வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ கிடைத்தா நாங்கள் இதில் அட்டாச் பண்ணுறோம், அதை நீங்கள் பாருங்க.
दी थी। मैं आज आपसे नहीं बहस करेंगे, आज आपको बताना पड़ेगा।
सर, आप बहस करेंगे तो मैं नहीं करूँगी। आप बोल लीजिए,
जब लोग इकट्ठे होते हैं तब आप कौन सी अनुमति दी आज तक आपने? जब मूर्तियां लगाई जाती है कौन सी अनुमति दी आपने? जब धर्मांतरण होते हैं वहां पर भीड़ इकट्ठी होती नहीं।
एसडीएम साहब को बुलाओ,
मैं आज बिल्कुल आपसे निवेदन फिर से कर रहा हूँ कि आपसे गलत
सर आप एसडीएम साहब से बोल दीजिए, क्या मतलब मुझे क्या तकलीफ है बताइए आप।
SDM साहब कहाँ बुलाओ ना। नहीं, आपने दो बार ये टैंक वाला लौटाया, ये बिल्कुल सनातन का विरोध है, बर्दाश्त नहीं।
एसडीएम साहब बोल रहे थे ये सनातन का विरोध नहीं है सर, गलत आप
सनातन का विरोध है, सनातन का विरोध है।
गलत बोल रहे हैं।
जय जय श्री राम।
जय जय श्री राम, जय जय श्री राम, जय जय श्री राम। और कुछ
हम आपसे
जन्मदिन है और घर के बाहर ही मनाएंगे।
नहीं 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 नहीं,
ये मत सोचो, गलत मत करो, गलत मत करो। आप हमको लगाओ श्री राम का नारा, मैं भी लगाऊंगी। लेकिन आप
सनातन धर्म विरोधी पुलिस जिंदाबाद।
आप श्री राम का नारा लगाइए, दबाव तो बनाने के लिए लगाए थे, बिल्कुल गलत है।
அதற்கப்புறம் அங்கு இருந்த ஜோக்கர் கூட்டம் கலைந்து விட்டது. இவங்களோட ஐடியாலஜி அப்படிங்கிறது என்னவாக இருக்குதுன்னா, பெண்ணை அடிமைப்படுத்தணும். சனாதானம் அப்படிங்கிற பேர்ல நான் தான் எல்லாமே, எல்லாத்துக்கும் நான் தான் பெருசு, எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு இருக்கு. ஆனால் அதெல்லாம் இப்போ பகுத்தறிவு இந்திய அளவிலும் உலக அளவிலும் பரவி விட்டது. பெரியாருடைய பகுத்தறிவு இங்கிலாந்திலேயே பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகள்லாம் போயிருக்குன்னா, அந்த அளவிற்கு இந்தியா முழுவதும் பகுத்தறிவு சிந்தனை உள்ளவாதிகள், கடமை உணர்வை புரிந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஹீனா கான் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. ஹீனா கான் அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். ஏன்னா அவர் மாதிரியான அதிகாரிகள், லா அண்ட் ஆர்டரை ஒபே பண்ணக்கூடிய அதிகாரிகள் தான் இந்தியாவிற்கு வேண்டும். ஆனால் RSS பாஜக மாதிரியான அமைப்புகள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்வதற்காக அவங்களுக்கு விருப்பப்பட்ட நபர்களை போட்டுக்கொண்டு அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறதுல ஒருபோதும் நம்மால் பொறுக்க முடியாது. அதை எதிர்த்து கொள்வோம். நமக்கு லா அண்ட் ஆர்டர் படி நடக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இந்தியாவிற்கு தேவை. ஹீனா கான் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அவரை நம்ம போற்றுவோம். அவர் மாதிரியான அதிகாரிகள் உருவாக நாம் வழிவிடுவோம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.